இந்த ஆவாரம் பூ அப்படின்னாலே ஸ்கின்க்கு பொலிவு தரும், உள்ள சாப்பிட்டுக்கிட்டாலும் நல்லது அப்படின்ற ஒரு, ஆமா, சித்தர்கள் வந்து இந்த ஆவாரம் பூவை வச்சு தங்கத்தை உருவாக்கி இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு இதுல ஏதேதோ கலப்பாங்களாம்.
தங்க நிறத்தை கொடுக்குமா? செம்ப தங்கமாயிருக்காங்க இந்த ஆவாரம் பூவை பயன்படுத்தி.
அது ஆவாரம் பூ பயன்படுத்திக்கிட்டு. ஆனா அந்த ஃபார்முலா யாருக்கும் தெரியலன்னு வைங்களேன், செம்ம பாக்குற இடத்துல எல்லாம் பின்ன தங்கத்தை உருவாக்கிடுவாங்க. அதனால சித்தர்களோட அது போயிருச்சு அந்த ரகசியம் எல்லாம். ஆனா இது உள்ளுக்கு எடுத்துக்கிட்டாலும் வெளியில பூச்சிக்கும் ரொம்ப நல்லதுன்னு ஆவாரம்பூ பவுடர் கொடுத்துட்டு இருக்கோம். ஆவாரம்பூ தொக்கு எடுங்க, ஆவாரம்பூ தொக்கு நீங்க சாப்பிட்டு பாருங்க, அது ஆவாரம்பூ தொக்குன்னே நீங்க சொல்ல மாட்டீங்க.
ஆஹா,
இதை வச்சு நான் தொக்கு தயாரிச்சேன். ஏன் வந்து இது உள்ள கொடுத்தோம்னா ஒரு பொடி ஆவாரம்பூ இட்லி பொடி, ஆவாரம்பூ இட்லி பொடி கொடுக்குறோம், ஆவாரம்பூ சாத பொடி கொடுக்குறோம், ஆவாரம்பூ தொக்கு பிரமாதமா இருக்கும்.
சூப்பர், அருமையா இருக்கு. ஆடா அடிச்சு ஊறுது எனக்கு.
அந்த அதாவது ஒரு 4 இட்லி சாப்பிட்றோம், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6 இட்லியே சாப்பிடுவோம், அவ்வளோ நல்லா இருக்கும். சாதத்துலையும் கலந்து சாப்பிடலாம்.